பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு வந்து சென்றாலே தங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் என்று பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் தெரிவித்துள்ளார். வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் புது வண்ணாரப்பேட்டை பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது அவருக்கு பாஜக ஊடக பிரிவு மாநில செயலாளர் நவீன் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தார். மேலும் பொதுமக்கள் சார்பாக மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வாக்கு சேகரிப்பதற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தொகுதி மக்கள் தங்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிப்பதை வெற்றியின் பாதையாக கருதுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் பிரதமர் தமிழ்நாட்டில் வீடு எடுத்து தங்கினாலும் வாக்குகள் கிடைக்காது என்ற உதயநிதி ஸ்டாலினின் கருத்துக்கு பதிலளித்த அவர், உதயநிதியின் கருத்துக்கு தேர்தல் முடிவுகள் பதில் சொல்லும் என்று கூறினார்.
இந்த உற்சாகம் என்பது ஒரு வெற்றியின் பாதையை நோக்கி செல்கிறதாக நான் உணர்கிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வருகை, தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே மக்களை கவர்ந்ததினால் எனக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது அது பேருதவியாக இருக்கிறது. பொதுமக்கள் எனக்கு அளிக்கும் வரவேற்பு ஒரு தனி அடிமனதிலிருந்து அடியாழத்திலிருந்து அவர்கள் எனக்கு அன்பை செலுத்துகிறார்கள். அதனால் இந்த தேர்தல் எனக்கு மிகுந்த ஒரு உற்சாகத்தை அளித்திருக்கிற ஒரு தேர்தல். எனக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மோடி அவர்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டில் தங்கினா, இப்போ தோனி ஒரு வீடு வாங்கியிருக்காரு, மகேந்திர ஹர்பஜன் சிங் ஒரு வீடு வாங்கியிருக்காரு. மெட்ராஸுக்கு வர்றவங்க அவ்வளோ விரும்புகிறாங்க, இங்கேயே இருக்கணும்னு பார்க்குறாங்க. மக்கள் அவ்வளோ அன்பானவங்க. அதனால் மோடி அவர்கள் வந்து இங்கே தங்கினாங்க எங்களுடைய பாக்கியம், எங்களுடைய புண்ணியம். ஆனால் தங்கினாலும் ஓட்டு வரான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு போனாலே ஓட்டு வரும். ரிசல்ட்டை பாருங்கள்.